அல்லாஹுடைய செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹூர் அபுல் ஒவ்வொரு நாளும் மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் வந்த அடியார்களை பார்த்து கேட்கிறான் என்னிடத்தில் என்னை அழைப்பவர்கள் உண்டா அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா அந்த மன்னிப்பு அந்த மன்னிப்பிற்கு அந்த பாவங்களுக்கு நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் என் பிறப்பு என் இறப்பு வரும் வரை இந்த உலகம் தொடங்கி இந்த உலகம் முடியும் வரை ஒவ்வொரு அடியானுக்கும் இந்த வாய்ப்பை அல்லாஹு ரபுல் ஆலமின் ஒவ்வொரு இரவும் கவனத்தில் எடுங்கள் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் அழைக்கிறான் தேவைகளை கேட்பவர்கள் உண்டா இதோ வழங்குகிறேன் மன்னிப்பை கேட்பவர்கள் உண்டா இதே இதோ மன்னிக்கிறேன் அல்லாஹு அல்லாஹூர் அப்புல்லாலமின் ஒவ்வொரு இரவும் அடியார்களை பார்த்து கேட்பதாக அல்லாஹருடைய தூதர் அல்லாஹு அழிஞ்சி செல்லும் அவர்கள் சொன்னார்